Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தீவிர பாதுகாப்பு குவிக்கப்பட்டுள்ள அதிரடி படையினர். நாட்டு மக்களுக்கு ரணில் விக்ரமசிங்க வழங்கவுள்ள செய்தி. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் விசேட அறிவிப்பு. சுற்றுலா விடுதிகளாக மாற்றப்படும் ஜனாதிபதி மாளிகைகள். களுத்துறை கடற்கரையில் தந்தைக்கும் மகளுக்கும் காத்திருந்த அதிர்ச்சி. வவுனியாவில் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீர் தீப்பரவல். பொத்துவில் பகுதியில் பேருந்து விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கண்டி பேராதனை மட்டுப்படுத்தப்பட்ட ரயில் சேவைகள். தொடர்பான விரிவான செய்திகள். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அதிரடி படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட குற்ற கும்பலுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் இன்று நாட்டுக்கு அழைத்து வர உள்ளனர். கெகல்பத்திர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த ஐந்து பேர் இன்று இந்தோனேசியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரும் நிலையில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய விமான நிலையத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் போலீசார், அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையில் பல்வேறு குற்ற செயல்களுடன் குற்றவாளிகளாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட ஐந்து பேர் நேற்று முன்தினம் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்களை ஏற்றி சிறப்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் இன்றிரவு ஏழு இருபத்தி ஆறுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார். இந்த விசேட உரையை எதிர்வரும் ஆறாம் தேதி நிகழ்த்தவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளதுடன் அன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இந்த விசேட உரையினை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொது நிதியை தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்.
இதனைத் தொடர்ந்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் நேற்று வரை சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று வீடு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் எதிர்வரும் ஆறாம் தேதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை நிகழ்த்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அல்லது நாளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளிலும் இந்த விலை திருத்தம் நடைபெறுகின்றது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட செலவு பிரதிபலிப்பு விலை நிர்ணய கொள்கை குறித்த விலை திருத்தம் அடிப்படையாக கொண்டமையும் என கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கணிசமாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் கதிர்காமம் போன்ற பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை சுற்றுலா விடுதிகளாக பயன்படுத்த முதலீடு செய்யுமாறு முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். தனியார் துறையைச் சேர்ந்த பங்குதாரர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுற்றுலாத்துறை குறித்த பட்ஜெட்டுக்கு முந்தைய கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி பணியகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டு வசதியான விடுமுறை விடுதிகளாக மேம்படுத்துவதில் முதலீடு செய்யுமாறும் வலியுறுத்தினார். இது தொடர்பாக விரைவில் முறையான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறையில் தற்போது நிலவும் குறைபாடுகள் மற்றும் சவால்கள் குறித்து முதலீட்டாளர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கான பரிந்துரைகளை வழங்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டனர். களுத்துறை கட்டுக்குருந்த கடற்கரையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த தந்தை மற்றும் மகளும் சடலத்தை கண்டு நூற்றி பத்தொன்பது அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் அளித்தனர். கடற்கரையில் குப்புற விழுந்து தலை மண்ணிற்குள் மூடிய நிலையில் சடலம் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயதுக்குட்பட்டவராக இருக்கலாம் எனவும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் கருப்பு நிற நீண்ட கால்சட்டை, பெல்ட் மற்றும் வெள்ளை டி-ஷர்ட் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சம்பவம் குறித்து களுத்துறை தெற்கு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள கடை தொகுதியொன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்று மதியம் ஏற்பட்ட நிலையில் விரைந்து செயற்பட்ட வவுனியா மாநகர சபை தீயணைப்பு படை தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விவசாய உபகரணங்கள் விற்பனை செய்யும் கடையின் மேல் மாடியில் இருந்த அதன் களஞ்சிய சாலையில் திடீரென தீப்பற்ற ஆரம்பித்தது. இதனையடுத்து கடை உரிமையாளரால் வவுனியா போலீசார் மற்றும் வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு என்பவற்றுக்கு அறிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு பிரிவினரும் வவுனியா போலீசாரும் இணைந்து பல மணி நேர போராட்டத்தின் பின் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். இருப்பினும் ஒரு தொகுதி விவசாய உபகரணங்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பொத்துவில் பகுதியில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கெப்பட்டி போலவிலிருந்து அருகம்பைக்கு சுற்றுலா சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையில் ரயில் பாதையில் மேற்கொள்ளப்படும் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக எதிர்வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையில் இரண்டு ரயில்கள் மட்டுமே சேவையில் ஈடுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சம்பந்தப்பட்ட நாட்களில் டிக்கிரி மெனிக்கே மற்றும் உடரட மெனிக்கே ஆகிய ரயில்கள் மட்டுமே இயங்கும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த ரயில்களின் மூலம் கண்டி ரயில் நிலையத்துக்கு வரும் பயணிகளுக்கு பேருந்துகள் மூலம் போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.